Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெலிஷியஸான பிஸ்தா cookies recipe தான் பார்க்க போகிறோம். பிஸ்தா குக்கீஸ்னாலே கண்டிப்பாக அதோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஹையாக இருக்கும். ஸோ அதை கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம வீட்லேயே சிம்பிளாக பண்ணிடலாம். இப்போ வீட்டில் இருந்து ஒரு சின்னதாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நல்ல ஒரு ப்ராஃபிட்டும் கிடைக்கும். வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எண்டில் நான் இது கூட எப்படி நம்ம ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணலாம், இது காஸ்டிங் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். சரி வாங்க, இது எப்படி பண்ணலாங்க பார்ப்போம். ஒரு பவுலில் 100 கிராம் அளவுக்கு நான் பட்டர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பட்டருக்கு பதிலாக கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். கீ வந்து மெல்டட் ஃபார்மில் இருக்கவே கூடாது, கொஞ்சமாக கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பட்டர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக இருக்கணும், ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். கூடவே powder sugar 70 grams, half cup அளவுக்கு பவுடர் சுகரும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்பேச்சுலாவை வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பீட்டர் வச்சு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம பீட்டர் யூஸ் பண்ணும்போது இந்த சுகரெல்லாம் வெளியில் வந்து தெறிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு விஸ்கர் வச்சு கூட நம்ம பீட் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி வந்து எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு தான் நான் பீட் பண்ண போகிறேன். ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சர் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ராத்தியாக கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸும் கொஞ்சமாக க்ரீன் கலரும் சேர்த்துக்கிறேன். பிஸ்தா cookies அப்படிங்கிறதுனால பிஸ்தா எசன்ஸுமே நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் நல்லா தட்டி நீங்கள் அதை பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ திரும்பவும் நல்லா இதை பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பேச்சுலாவை வச்சு நம்ம சைட்ஸ் எல்லாம் ஸ்க்ராப் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம பட்டர் பார்த்திங்கன்னா சில்க் அண்ட் ஸ்மூத்தி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மைதா பார்த்திங்கன்னா நான் 150 கிராம்ஸ் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு மைதா. கஸ்டர்ட் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், அதாவது 10 கிராம்ஸ் வரும். ஸோ அது கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கிங் பவுடரை சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் சேர்க்கும் போது இந்த குக்கீஸ்க்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் அதை நம்ம சேர்க்குறோம். இது கூடவே இப்போ நான் பிஸ்தாஷியோ ஆட் பண்ணியிருக்கிறேன். 30 கிராம்ஸ் பிஸ்தா எடுத்திருந்தேன். 1/4 கப் அளவுக்கு பிஸ்தா வரும். இதை மிக்சர் கிரைண்டரில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம எசன்ஸுமே சேர்த்துருக்குறோம். பட் இது வந்து நமக்கு சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சினஸாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கைகளை வச்சு நல்லா சாஃப்டாக இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவை பிசைகிற மாதிரி ரொம்ப ஹார்டாக நம்ம பண்ணக்கூடாது. ரொம்ப ஜென்டிலாக இதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா நம்ம cookies பேக் ஆகி வரும்போது ஹார்டாக இருக்கும். ஸோ இதை சாஃப்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
நம்ம டோ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. ஸோ இப்போ இது கூட நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். ஸோ பால் எதுக்காக சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, குக்கீஸ்க்கு ஒரு குட்டி ரவுண்ட் ஷேப் கொடுக்கும்போது நம்ம சைட்ஸ் எல்லாம் எங்கேயுமே நம்ம கிராக்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த பால் சேர்த்துக்கிறோம். பால் அதிகமாக சேர்க்காதீங்க. ஸோ இப்போ டோ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் குட்டி குட்டி பால்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம cookies வந்து ஈவன் ஷேப்பாக இருக்கிறதுக்காக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். ஸோ இதை வச்சு நம்ம ஈவன் ஷேப்பு கொடுக்கலாம். அதுக்காக தான் நான் இதை வச்சு நான் குட்டி குட்டி பால்ஸ் எடுத்துருக்கிறேன். இப்போ இது அதிகமான அழுத்தம் கொடுத்து நீங்கள் ரோல் அவுட் பண்ணாதீங்க. நல்லா ஜென்டிலாக கொடுத்தீங்கனாலே அதாவே ஷேப் நல்லா ஃபார்ம் ஆகிடும். அதுக்காக தான் நம்ம பால் சேர்த்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூட கிராக்கே இருக்காது. ஸோ இதுதான் ரீசன் நம்ம பால் சேர்த்ததுக்காக. லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது cookie ஷேப்க்கு வந்துடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஈவனாக இருக்குது நம்ம சைட்ஸ் எல்லாம். இதே மாதிரி மீதி உள்ள நம்ம டோ எல்லாம் இதே ஸ்பூன் வச்சு நம்ம ஈவன் ஷேப் கொடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இது பேக்கிங் ட்ரேக்கு நான் ஷிஃப்ட் பண்ணி வச்சுக்கிறேன். ஆல்ரெடி நான் அதில் பட்டர் பேப்பர் நான் ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதை ஒவ்வொன்றா நம்ம ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நான் டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக நான் பிஸ்தாஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் இது பார்க்குறதுக்கும் நம்ம சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் cookies எல்லாம் பேக்கிங்க்கு ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே ஈவன் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இப்போ நான் ஓடிஜியை 160 டிகிரி 10 மினிட்ஸ் நான் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு ராட்ஸுமே ஆன் பண்ணி ஃபேன் மோடும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. 10 to 15 minutes வரைக்கும் மட்டும் பேக்கிங் டைம் கொடுத்தா போதும். இப்போ குக்கர்லேயோ கடாயிலையோ பண்ணும்போது ஃபஸ்ட்டு கடாயை வந்து 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கோங்க ஹை ஃப்ளேமில். அதுக்கப்புறம் நம்ம ட்ரையை ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 15 to 20 minutes வரைக்கும் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பேக் பண்ணிக்கோங்க. 15 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம cookies நல்லா பேக் ஆகி கிடச்சிருக்கு. இது வந்து சைடில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதுவும் இல்லாமல் பேக் ஆகும்போது ஒரு நல்ல ஸ்மெல் வரும். ஸோ அதை வச்சு நம்ம cookies பேக் ஆயிடுச்சு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பேக்காக எடுத்ததுக்கப்புறம் இதை உடனே கூலிங் ரேக்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சம் கூல் டவுன் பண்ணிடுங்க. cookies எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் ஒரு cookies எடுத்து நான் நடுவில் டெக்ஸ்சர் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இப்போ இந்த cookies எல்லாம் நம்ம வேயிங் மிஷினில் ஒரு தடவை நான் வெயிட் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு எத்தனை கிராம்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறது கிளியராக தெரியும். ஸோ இன்றைக்கி நம்ம குக்கீஸோட வெயிட் பார்த்திங்கன்னா 313 கிராம்ஸ் வந்துருந்துச்சு. இப்போ கடையில் வாங்குற cookies எல்லாம் மார்ஜரின் சேர்த்து தான் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பண்ணது ஃபுல் அண்ட் ஃபுல் பியூர் பட்டரில் வச்சு நம்ம பண்ணியிருக்கிறோம். இது ஹெல்த்தியான வெர்ஷனும் கூட. இப்போ கமர்ஷியலில் பண்ணுறதுக்கு மார்ஜரின் யூஸ் பண்ணுறாங்க. அது 1 kg பார்த்திங்கன்னா 200க்குள்ளேயே வரும். இப்போ நம்ம 100 கிராம் பட்டரே 58 ருபீஸ் வரும். ஸோ இதை வச்சு நம்ம குவாலிட்டிஸ் நம்ம டிஃபர் ஆகும். அதுக்கு தான் நம்ம கடையிலலாம் பிஸ்கட்ஸ் எல்லாம் 10-20 ருபீஸ்க்கு ஈஸியாக அவைலபிளாக இருக்குது.
ஸோ இந்த cookies பண்ணுறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆச்சு, அதுலேருந்து நம்ம எப்படி ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதும் இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒரு சைடு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறேன். அது பக்கத்துலேயே அதுக்கு உண்டான 1 kgயோட ப்ரைஸும் நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற குவான்டிட்டி மட்டும் தேர்ட் லைனில் நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறேன். இப்போ ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இதில் நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம யூஸ் பண்ண அந்த 150 கிராமோட மைதாக்கு மட்டும் நான் ப்ரைஸ் எடுத்து நான் தனியாக காஸ்ட் வந்து நான் கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி மற்ற ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே நான் டீட்டெயிலாக லிஸ்ட் கொடுத்துருக்குறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நான் நம்புகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் சுகர் பார்த்தீங்கன்னா இப்போ 1 kg 55 rupees. So நம்ம எடுத்துருக்கிற குவான்டிட்டியோட அளவு 70 கிராம்ஸ். அது 70 into 55 multiply பண்ணி 1000ல் டிவைட் பண்ணோன்னா நமக்கு 4 ருபீஸ் கிடைக்கும். இப்படி தான் நம்ம காஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த ரெசிபி பண்ணாலும் இதே மாதிரி நீங்கள் காஸ்ட் எடுத்திங்கன்னா நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும் நம்ம எந்த அளவுக்கு இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது. டோட்டல் பார்த்திங்கன்னா 105 ருபீஸ் கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற 313 கிராம்ஸ் குக்கீஸ்க்கு நம்ம 105 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். பேக்கிங் பவுடர் பாலுக்கு 1 ருபி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ செல்லிங் பர்பஸ்க்காக நீங்கள் பண்ணும்போது இது கூடவே நீங்கள் பேக்கிங் பண்ணுற பேக்கிங் ஐட்டமோட காஸ்ட்டும் ஆட் பண்ணணும். ஓடிஜி இல்லை கேஸ் யூஸ் பண்ண சார்ஜஸும் ஆட் பண்ணிக்கணும். ஃபைனலாக நீங்கள் இருக்கிற ஏரியாவில் இதோட சார்ஜஸ் என்னன்னு பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட அப்ராக்சிமேட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தாராளமாக 270 to 280க்குள்ளே நம்ம இதை செல் பண்ணலாம். குவாலிட்டி நமக்கு கொடுக்கும்போது இந்த ப்ரைஸ் வந்து ஒர்த்து தான். I hope இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.